என்ன அவர் பாட்டுக்கு வந்தாரு, ஹரிஷ் பற்றி கேட்டாரு, கிஃப்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. ஏஜே ஃபேமிலி பர்த்டே கேக்கிற்கு பதிலாக தீபக்கை வாயில் போட்டு மெல்லத் தொடங்கினர். சந்தனா இன்னுமே ஹரிஷ் நடந்து கொண்டதை பற்றி அதிர்ச்சியில் இருந்து மீளாமல் இருந்தாள். என்ன எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு போயிட்டீங்க, யாராவது என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க, கார்த்திக் ஒரு புறம் கத்தினான். அப்போது அங்கே ஓடி வந்த ஒரு பையன், பாட்டி ஐரா இன்டர்நேஷனல் கம்பெனியோட ஓனர் ஐரா வந்திருக்காங்க என்று அறிவிக்க எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் யாராலும் நடப்பதை நம்பவே முடியவில்லை. அனுராதா பாட்டி இதுவரை ஐராவை நேரில் மீட் செய்ததே இல்லை. அதனால் அவள் அவரை தேடி வந்ததை ஆச்சரியத்துடன் பார்த்தார். அவருக்கு இதை பற்றியெல்லாம் என்ன நினைப்பதென்றே தெரியவில்லை. ஹலோ மேம், என்னோட பர்த்டே அன்னைக்கு நீங்கள் இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷம். நான் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி தான் நேரில் பார்க்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பாட்டி ஐராவின் லெவல் தெரிந்தவுடன் ரொம்ப ஸ்வீட்டாக பேசினார். அவருக்கு பதில் சொன்ன ஐரா அந்த இடத்தை ஒரு தடவை நன்றாக பார்த்தாள். ஆமா பாட்டி, ஹரிஷ் எங்க? அவர் இங்கே தான் இருக்காரா? சடனாக ஐரா கேட்கவும் சுய நினைவுக்கு வந்த சந்தனா புருவத்தை உயர்த்தி பார்த்தாள். என்ன இன்னைக்கு வரவங்க எல்லாரும் அவனை பற்றியே கேட்குறாங்க, இங்கே என்னதான் நடக்குது? கன்ஃபியூஷனான பாட்டி, சாரிம்மா, ஹரிஷ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இங்கிருந்து போனாரு என்று சமாளித்தார். ஹரிஷ் இங்கே இல்லைங்கும்போது நான் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பலை. உங்களுக்காக என்னோட ஒரு சின்ன பர்த்டே ப்ரெசன்ட். தீபக்கை போலவே இவளும் கிஃப்டை கொடுத்துவிட்டு மின்னல் வேகத்தில் வெளியேற அங்கிருந்தவர்களுக்கு ஏதோ கொரியன் டிராமாவை சப்டைட்டில் இல்லாமல் பார்ப்பது போல இருந்தது. என்ன எல்லாரும் அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க? கார்த்திகை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அந்த ஹரிஷை தேடி கண்டுபிடிச்சு இங்கே கூட்டிட்டு வாங்க, பாட்டி ஆர்டர் போட்டார். அதை கேட்டதும் முதல் ஆளாக சந்தனா வெளியே சென்றாள். வேகமாக தன்னுடைய போனை எடுத்தவள் ஹரிஷின் நம்பரை அடித்தாள். எடு ஹரிஷ், ப்ளீஸ் போன் எடு, தனக்குத்தானே சொல்லிக் கொண்டிருந்தவளுக்கு எங்கே அவன் கோபத்தில் போனை கட் செய்து விடுவானோ என்று பயமாக இருந்தது. ஆனால் நான்காவது ரிங்கிலேயே ஹரிஷ் போனை எடுத்து விட்டான். ஹரி, நீ எங்க இருக்க? சந்தனா அவசரமாக கேட்டாள். நான் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் உடனே என்னோட திங்ஸ் எடுத்துட்டு வெளியே போயிடுவேன். ஹரிஷின் வாய்ஸ் ஒரு பனிக்கட்டியை போல இருந்தது. அது சந்தனாவிற்கு குளிரை ஏற்படுத்தியது. இல்லை, நீ எங்கேயும் போக வேண்டாம், ப்ளீஸ் எனக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, கெஞ்சுவது போல கேட்ட அவள் தன்னுடைய காரை கூட எடுக்க மறந்து ஒரு டாக்ஸியை நிறுத்தி ஏறினாள். அதே நேரத்தில் கார் பார்க்கிங்கில் அவளுக்காக காத்திருந்த அசோக் அவள் டாக்ஸியில் ஏறுவதை பார்த்து சைலண்டாக அவளை ஃபாலோ செய்யத் தொடங்கினான். அவனுடைய முகத்தில் ஒரு குரூரமான புன்னகை இருந்தது. தங்களுடைய வீட்டிற்கு முன்னால் போய் இறங்கிய சந்தனா அங்கு வந்து நின்ற அசோக்கின் காரை பார்த்து ஷாக் ஆனாள். இன்னைக்கு நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இவன்தான். வேகமாக அவளுக்கு பக்கத்தில் வந்த அசோக் அவளின் கையை பிடித்தான். என்னாச்சு சந்தனா, இங்க என்ன பண்ற? எதையாவது வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டியா என்ன என்று பதட்டமாக கேட்டவனை வினோதமாக பார்த்தாள் சந்தனா. இதுவரை அவனை தன் கைகளை தொட அவள் அனுமதித்ததே இல்லை. அதோடு அவனுடைய டென்ஷனான முகமும் அலைப்பாயும் கண்களும் அவளுக்கு ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கை கொடுத்தது. இவன்கிட்ட என்னமோ சரியில்லை யோசித்தவள், என்ன அசோக், என் வீட்டுக்கு நான் வரத்துக்கு உன்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமா? ஏற்கனவே உன் மேலே நான் கொலை வெறியில இருக்கேன். இன்னைக்கு நடந்த அத்தனை பிரச்சனைக்கும் மெயின் கல்பிரிட் நீ தான்.
ஆனால் அந்த கார்த்திக் ஹரிஷ் மேல இருக்கிற வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக அவனை வீணா வம்பிழுத்து அப்படியே பிளேட்டே திருப்பி போட்டுட்டான். நீயும் இதான் சாக்குன்னு அங்கிருந்து ஓடி வந்துட்ட, அப்படிதானே? சந்தனா கேட்க அசோக்கின் முகம் இப்போது கொடூரமாக மாறியது. இதையெல்லாம் இவ்வளோ ஜீனியஸாக யோசிக்கிற நீ ஹரிஷ் விஷயத்துல மட்டும் ஏன் முட்டாளா இருக்கிற சந்தனா? பாட்டி தான் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க, நீ இப்பவே என் கூட வா என்று சந்தனாவை கூப்பிட்டான். என்ன விளையாடுறியா? நான் இப்பதான் அங்கிருந்து வந்தேன், அதுவும் இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் உன் கூட சேர்ந்து போறதுக்கு நான் என்ன முட்டாளா? அவனிடமிருந்து கையை உருவ முயற்சி செய்து கொண்டே அவள் கேட்டாள். அவன் இறுக்கமாக பிடித்திருந்ததில் அவளுக்கு மணிக்கட்டு வலி எடுக்கத் தொடங்கியிருந்தது. ஏ அசோக், முதல்ல என்னை விடு, எதுக்கு என் கையை இவ்வளோ டைட்டா பிடிச்சிருக்க? அவன் அசந்த நேரம் பார்த்து கையை உருவி கொள்வதற்காக போராடி கொண்டிருந்தாள். அப்போது அங்கு ஒரு பிளாக் கலர் கார் வந்து நிற்க அதிலிருந்து திலகா இறங்கினார். அசோக்கையும் சந்தனாவையும் பார்த்த அவர், என்ன ரெண்டு பேரும் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க என்று கேட்டார். அசோக் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழிக்க சந்தனா பக்கம் திரும்பியவர், ஏன் உன்னோட காரை கூட எடுக்காம இவ்வளோ அவசரமா கிளம்பி வந்த? திரும்பவும் அந்த ஹரிஷ் கூட ஏதாவது சேரலான்னு ஐடியா இருக்கா? அப்படி ஏதாவது இருந்தா அதை இப்பவே அழிச்சிரு. அவனால இன்னைக்கு எவ்வளோ அவமானங்களை சந்திக்க வேண்டி இருந்துச்சுன்னு பார்த்தல, ஃபேமிலி முன்னாடி நம்ம மானமே போச்சு என்று கோபத்துடன் கூறினார். திலகா பேசியதை கேட்ட அசோக்கிற்கு சடனாக ஒரு ஐடியா தோன்றியது. பாட்டி சந்தனாவை உடனே கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதுக்காக தான் நானே வந்தேன். அங்கே பாட்டி வர வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. திலகாவிற்கான தூண்டிலை வீசினான் அசோக். அது சரியாகவே வேலை செய்தது. இங்கே பார் சந்தனா, இனிமேலாவது அந்த ஹரிஷ் பின்னாடி போகாம உருப்புற வழியை பாரு. லைஃப்ல சான்ஸ் ஒரு தடவை தான் கிடைக்கும். இப்போ உனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதையும் வேஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறியா? அதுக்கு கண்டிப்பாக நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். நீ வா, அசோக் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் காருக்குள்ள உட்காந்து இதை பற்றி பேசலாம். வீட்டு வாசலில் ஹரிஷின் ஷூவை பார்த்த திலகா எப்படியாவது சந்தனாவை திசை திருப்ப முயற்சி செய்தாள். அசோக்கின் மனதில் இருக்கும் கொடூரமான திட்டம் தெரியாமல் சந்தனாவையும் இழுத்துக்கொண்டு திலகாவே வாண்டடாக போய் அவனுடைய வண்டியில் ஏறினார். அம்மா, என்னம்மா பண்றீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அதுவும் போய் போய் இவன் வண்டியில போய் ஏறலான்னு சொல்றீங்க. அவன் போய் சொல்றான்னு தெரியலையா உங்களுக்கு? நமக்கு முன்னாடியே அவன் அங்கிருந்து கிளம்பிட்டாமா, அப்புறம் எப்படி பாட்டி அவன்கிட்ட சொல்லி விட்டுருப்பாங்க? மனசுல வேற ஏதோ பிளானோட தான் நம்ம கிட்ட கதை விடுறான். அவன் சொல்றதை போய் நம்பிட்டு இருக்கீங்க. இப்பொழுது இரு கைகளையும் அவர்கள் இருவரும் பிடித்திருக்க சந்தனாவால் அவர்களிடமிருந்து விடுபட முடியவில்லை. ஆமா, நான் பைத்தியம்தான். அந்த ஹரிஷால் இன்னும் என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி உன்னோட லைஃப்பை செக்யூர் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அது பாட்டியோட ஆதரவு இருந்தால் தான் நடக்கும். அதுவும் இல்லாமல் ஒன்றுமே இல்லாத அந்த ஹரிஷை விட அசோக் ஆயிரம் மடங்கு பெட்டர். பிடிவாதமாக திலகா கூற சந்தனாவிற்கு அவர் மீது கோபம் கோபமாக வந்தது. ஹரிஷ் இல்லாமல் எனக்கு என்னம்மா லைஃப் இருக்கு? எனக்கு இந்த லைஃப் பிடிக்கலன்னு நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களே ஏதாவது முடிவெடுத்துட்டு இருந்தா அதுக்கெல்லாம் என்னால் தலையாடிட்டு இருக்க முடியாது. I am an independent woman. எனக்கு என்ன தேவைங்கிறத நான் பார்த்துக்கிறேன். அசோக், முதல்ல இந்த காரோட டோர் ஓப்பன் பண்ணிவிடு. ஏற்கனவே ஹரி உன் மேலே செம்ம காண்டில் இருக்கான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த கார்த்திகோட நிலைமை என்னாச்சுன்னு பார்த்தேல. உனக்கும் அந்த நிலைமை வர வேண்டானா மரியாதையா என்னை கீழே இறங்க விடு. சந்தனா அவனை மிரட்டியும் பார்த்தாள். ஆனால் அதற்குள் காரை ஸ்டார்ட் செய்த அசோக் உள்ளிருந்து யாரும் கதவை திறக்க முடியாதபடி சென்டர் லாக்கை போட்டான்.
சாரி டார்லிங், நான் இழந்த எல்லாத்தையும் அடையிறதுக்கு இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரே ட்ரம்ப் கார்டு நீ மட்டும்தான். அப்படி இருக்கும்போது அவ்வளோ சுலபமாக உன்னை விட்டுருவேன் நினைக்கிறியா என்ன? இனிமே தான் என் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. எத்தனை வருஷமாக உன் பின்னாடியே சுற்றி சுற்றி வரேன், ஒரு தடவையாவது என்னை கண்டுக்கிட்டியா? எத்தனை நாள் உன்னை நினச்சி நைட்டு தூங்காமல் தவிச்சிருப்பேன்னு தெரியுமா? அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமாக திருப்பி கொடுக்க வேணாம். இந்த அசோக் யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு புரிய வைக்கிறேன். என்ன அசோக், இவ்வளோ நேரம் ரொம்ப நல்லவன் மாதிரி சாஃப்டாக பேசின, இப்போ ஏதோ ட்ரம்ப் கார்டுன்னெலாம் சொல்கிற, என் கண்ணு முன்னாடியே என் பொண்ணை வேற மிரட்டுற? திகைப்புடன் கேட்டவரை திரும்பி பார்த்து வினோதமாக சிரித்தானவன். ஐயோ ஆண்டி, இனிமே நீங்கள் என் கேரக்டரை புரிஞ்சுக்கல. ஆக்சுவலி மிஸ் ஆகிடுமோன்னு நினச்ச என் பிளான் கரெக்டாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணதே நீங்கள் தான். அதுக்கு நான் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். மயிலே மயிலேனா மயில் இறகு போடாது. அதான் நானே ஒன்று ஒன்றா புடுங்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அசோக் சொல்லிவிட்டு காரின் ஸ்பீடை கண்ணா பின்னாவென்று அதிகரிக்க திலகாவின் கண்களில் பீதி தெரிந்தது. நாமளே வசமாக வந்து மாட்டிக்கிட்டோம் போலயே நினைத்த அவருக்கு அடுத்து அந்த அசோக் என்ன செய்ய போகிறானோ என்பதை பற்றிய பயம் வந்தது. சந்தனா அவளுடைய போனை எடுக்க மின்னல் வேகத்தில் அதை அசோக் தட்டி பறித்தான். அப்படியே திரும்பி திலகாவின் பேகையும் பிடுங்கியவன் இரண்டையும் ஜன்னல் வழியாக தூக்கி வெளியே எறிந்தான். அவன் கண்களில் ஒரு ஓநாயின் வெறி தெரிய பார்க்கவே கொடூரமாக இருந்தான். அசோக், காரை நிப்பாட்டு, நான் ஹரிஷை பார்க்க போகணும். சந்தனா கூறியதை கேட்டவன் அவளை முறைத்தான். முடியாது, உன்னை என்னோட சொத்தாக்குறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை தூக்கியிருக்கேன், ஈஸியாக இறக்கி விட்டுட்டு போறதுக்கு நான் என்ன முட்டாளா? கொஞ்ச நேரத்திற்கு முன்பு சந்தனா சொன்ன டயலாகை அவளிடமே திருப்பிச் சொன்னான் அசோக். அவனுடைய மனதில் இப்போதைக்கு சந்தனாவை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. வேறு எதை பற்றியும் அவன் யோசிக்க தயாராக இல்லை. சந்தனா, நீ கொஞ்சம் அமைதியாரு, அவன் ரொம்ப கோபமா இருக்கான். எதுவாக இருந்தாலும் கார் நின்னதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். நீ தப்பிக்கிறதுக்காக பண்றதுல அவன் தடுமாறி காரை எங்கேயாவது கொண்டு போய் விட்டான்னா நம்ம உயிருக்கும் தான் அது ஆபத்து என்று எச்சரித்தார். அதன் பிறகு அசோக்கை வெறுப்புடன் பார்த்தவர், ச்சே, உன்னை போய் நம்பின பாரு, நானே இது வரைக்கும் என் பொண்ணை கை நீட்டி அடிச்சதில்லை, நீ இப்பவே அவளை அடிக்கிறியா? இதுல அவளை கல்யாணம் வேற பண்ணிக்கணுமா உனக்கு, ராஸ்கல் என்று ஆத்திரத்துடன் கத்தினார். ஹலோ மாமியாரே, அவள் அடையிறதுக்கு நான் அவள் புருஷன்கிட்டயே பர்மிஷன் கேட்கல, உங்ககிட்ட தான் கேட்க போறேனாக்கும். அசோக் அலட்சியமாக சொல்ல சந்தனாவிற்கு குமட்டி கொண்டு வந்தது. சீ, இப்படிலாம் பேச உனக்கு வெக்கமா இல்லை? இவ்வளோ நாளாக என்கிட்ட எப்படி நடிச்சுக்கிட்டு இருந்த? நான் உன்னை என்னோட நம்பிக்கையான ஃப்ரெண்டாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒரே நிமிஷத்தில் தூக்கி போட்டு சுக்கு நூறா உடைச்சிட்டல, எவ்வளோ கேவலமானவன்டா நீ. அசோக்கை பார்த்து சொன்ன சந்தனா அருவருப்புடன் முகத்தை சுளித்தாள். <laughs> நீ இப்படி ஹீரோயின் மாதிரி வீர வசனம் பேசினா நான் திருந்திடுவேன் நினைச்சியா? அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. இனிமே யார் நினைச்சாலும் இந்த அசோக்கை தடுக்க முடியாது. இதுக்கு மேலே என்கிட்ட இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. என் பிஸ்னஸ், என் வீடு, சொத்துன்னு எல்லாமே ஒரே நைட்டில் என்னை விட்டு காணாமல் போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இனிமேல் நான் எதுக்காக தேவையில்லாமல் நல்லவங்கிற மாஸ்கை போட்டுட்டு இருக்கணும்? அதான் ஒரிஜினல் முகத்தோட வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதோட முதல் ஸ்டெப்பு தான் ஒன்று அடையிறது. அசோக் பேச பேசத்தான் அவனுடைய உண்மையான முகம் வெளிச்சத்திற்கு வந்தது. அந்த முகம் பார்ப்பதற்கே அகோரமாக இருந்தது. சந்தனாவிற்கு அவளையும் மீறி கண்ணீர் வந்தது. ஹரிஷ், நீ எங்க இருக்க?
ஒரு துரும்பு கூட என் மேலே படாமல் பார்த்துக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணியே. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஸ்பீடாக காரை ஓட்டி சிட்டியின் அவுட்டர் பகுதிக்கு வந்த அசோக் கவனமாக கீழே இறங்கி சுற்றிலும் யாராவது கவனிக்கிறார்களா என்று பார்த்தான். இந்த மாதிரியான திருட்டு காரியங்களுக்காகவே ஒதுக்கிவிடப்பட்ட அந்த தெருவில் அசோக் ஒரு ரகசிய வீட்டை பார்த்து வைத்திருந்தார். சந்தனாவையும் திலகாவையும் வீட்டிற்குள் கொண்டு செல்வதற்கு முன்பாக கயிறை எடுக்க நினைத்த அவன் கார் கதவை கவனமாக பூட்டிவிட்டு சென்றான். என்னை மன்னிச்சிரு சந்தனா, என்னால் தானே இவ்வளோ பிரச்சனை. திலகா அரை வாங்கிய அவளின் கன்னத்தை தடவி கொடுத்தார். நான் தான் சொன்னேன்லம்மா, அவனை நம்பாதீங்க, நடிக்கிறான்னு. நீங்கள் தான் என் பேச்சை கேட்கவே இல்லை. விசும்பிக்கொண்டே சொன்னவளை பார்க்கவே பரிதாபமாக இருந்தது. கயிற்றுடன் வந்து காரில் ஏறிய அசோக் இருவரின் கைகளையும் பின்னால் இழுத்து இறுக்கி கட்டினான். அவர்களை இழுத்து கொண்டு சென்று ஒரு இருட்டு அறையில் தள்ளி கதவை அடைத்தான் அவன். இந்த ஏரியாலே இந்த ஒன்று ரெண்டு வீடுங்க தான் இருக்குது. இதை விட்டு ஆப்போசிட்டில் ஒரு வீடு இருக்குது. அதுலேயும் ஆளுங்க யாரும் குடியிருக்கல. அப்புறம் யார் வந்து உங்களை காப்பாற்றுவாங்கன்னு நினச்சிங்க? வானத்திலிருந்து ஏதாவது சூப்பர்மேன் வந்து குதிச்சாதான் உண்டு. ஸோ இனிமேல் நானாக மனசு வைக்கிற வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து போக முடியாது. அசோக், எப்படி இருந்தாலும் இதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. சந்தனாவுக்கு வேற இன்னும் டிவோர்ஸ் ஆகலை. நீ என்ன பண்ணாலும் யூஸ் கிடையாது. இன்னும் அவள் ஹரிஷோட ஒய்ஃப் தான். திலகா அவனுக்கு புரிய வைக்க முயற்சிக்க மாறாக அதை கேட்டு அவனுக்கு கடும் கோபம் வந்தது. வாயை மூடு என்று கத்தியவன், என்ன எனக்கே கிளாஸ் எடுக்கிறியா நீ? இந்த அசோக்குக்கே புத்தி சொல்ல வந்துட்டியா? தொலைச்சு கட்டிரோம் பத்துக்க. ஒற்றை விரலை நீட்டி எச்சரித்தான். திலகாவிற்கு மொத்தமும் நடுங்கியது. என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதுல உங்களுக்கு? எனக்கு மட்டும் ஆசையா இப்படிலாம் பண்ணணும்னு? நானும் இவளை நேர் வழியில கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனால் அந்த ஹரீஷ் நாய் குறுக்க வந்துட்டான். என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதுல உங்களுக்கு? எனக்கு மட்டும் ஆசையா இப்படிலாம் பண்ணணும்னு? நானும் இவளை நேர் வழியில கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனால் அந்த ஹரீஷ் நாய் குறுக்க வந்துட்டான். நான் விரும்பின பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா தேவதாஸ் மாதிரி தாடி வளர்த்துக்கிட்டு எங்க இருந்தாலும் வாழ்க்கைன்னு வாழ்த்து பாடிட்டு போகணுமா? இப்போ என்கிட்ட மிச்சம் இருக்கிறது இவன் மேலே இருக்கிற ஆசை மட்டும்தான். அப்போ அதையாவது நான் தீர்த்துக்கணும்ல. சிகரெட் புகையை ஊதிக்கொண்டே சொன்னவனை பார்க்கவே சந்தனாவிற்கு எரிச்சலாக வந்தது. அசோக், சொன்னா கேளு, எங்களை விட்டுரு. அதுக்காக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பணம் கூட தர சொல்கிறேன். திலகா சொல்ல அசோக் வெடித்து சிரித்தார். என்ன சொன்ன? பணம் தருவியா? அது எங்கேருந்து வரும்? உன் பொண்ணே கம்பெனியை இழுத்து மூடுற நிலைமைக்கு போய் யார் கையிலையோ காலையோ விழுந்து பணத்தை வாங்கி கம்பெனியை சாகாமல் காப்பாற்றி வச்சிருக்கா. அப்புறம் அருமை மருமகன் அவனுக்கே பாக்கெட் மணிக்கு உன் பொண்ணு தான் கொடுக்கணும். இதில் உங்களை காப்பாற்றுறதுக்கு யார் பணம் தருவா? ஏஜே ஃபேமிலியில் உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு நான் தான் பர்த்டே பார்ட்டிலே பார்த்தனே. அதுக்கப்புறம் தான் நானே இந்த முடிவுக்கு வந்தேன். மொத்தத்தில் இன்னைக்கு உங்களோட நிலைமையே பரிதாபமாக தான் இருக்குது. இதில் நீ எனக்கு பணம் தர போறியா? அசோக். திலகா திரும்பவும் ஏதோ சொல்ல வர கடுப்பான அவன், ஐயா என்ன நீ நை நைன்னு எப்படிதான் அந்த ஹரிஷ் உன்னை மாமியாரை வச்சு சமாளிக்கிறானோ என்று முகத்தை சுளித்தான். டமால்! பின்னால் இருந்து கதவு உடையும் சத்தம் கேட்டது. அந்த வீடு முழுவதும் எதிரொலித்தது. அசோக் அதிர்ச்சியுடன் திரும்பினான். ஆனால் அங்கு ஹரிஷ் மட்டும் நின்றிருப்பதை பார்த்த அவன் ஆசுவாசமாக பெரும் மூச்சு விட்டான். அவனை பார்த்ததும் சந்தோஷப்பட்ட சந்தனா, ஹரி போலீஸ் கால் பண்ணு என்றாள். திலகாவோ, எங்களை எப்படியாவது காப்பாத்து என்று கூறினார். ரெண்டு பேரும் கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? அவர்களை பார்த்து கத்திய அசோக்குடைய முகத்தில் கோபமும் எரிச்சலும் போட்டி போட்டது. சந்தனாவின் கைகள் பின்னால் கட்டப்பட்டிருந்ததை பார்த்து ஹரிஷுக்கு கோபம் சுறுசுறுவென்று ஏறியது. கஷ்டப்பட்டு தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டான். இன்னும் அவள் கன்னத்தில் இருந்த விரல் தடத்தை அவன் பார்க்கவில்லை. அசோக், நீ இதிலிருந்து தப்பிக்க முடியாது. வேணா அவங்கள விட்டுட்டு என்ன பணைய கைதியா பிடிச்சி வச்சுக்கோ, ஹரிஷ் மெதுவாக கூறினார். உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும்? உனக்காக சிங்கிள் பைசா தர்றதுக்கு யாராவது இருக்காங்களா? இதோ இங்கே இருக்கிற உன் பொண்டாட்டி வேணா பரிதாபப்பட்டு ஏதாவது கொடுத்தாதான் உண்டு. அதுக்கு பேசாமல் நான் அவளையே பிடிச்சி வச்சுக்கலாமே. அது மூலமாக என்னோட இன்னொரு ஆசையாவது தீர்த்துக்க முடியும். என்ன சொல்கிற என்று நக்கலாக கேட்டான் அசோக். அதை கேட்டு ஹரிஷின் கைமுஷ்டி இறுகியது. அது சரி, நீ எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சு வந்த? அதுவும் இவ்வளோ சீக்கிரமா? நான் இவங்க ஃபோனை கூட அங்கேயே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேனே, அப்படின்னா அதை வச்சும் கண்டுபிடிக்க வாய்ப்பில்லை. அப்புறம் எப்படி கரெக்டாக இந்த பிளேஸுக்கு வந்த? குழப்பத்துடன் கேட்ட அசோக்கை அலட்சியமாக பார்த்தான் ஹரிஷ். நீ உங்களை காரில் ஏற்றும் போது நான் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன். அப்படி அவங்க ரெண்டு பேரையும் கடத்திட்டு போகிறத நான் ஜன்னல் வழியாக பார்த்தேன் என்று சொன்னான். ஓ, அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்தே நீ என்னை சேஸ் பண்ணிட்டு வரியா? ஆனால் என்ன பிரயோஜனம், இப்படி ஒத்தையில் வந்து மாட்டியிருக்க என்று அசோக் கூற ஹரிஷ் அவனை பார்த்து சிரித்தான். நான் தனியாளாக வந்தான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஹரிஷ் சொல்லி முடிக்கும் முன்பாகவே வெளியில் பலமான சைரன் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. அசோக்கின் ரியாக்ஷன் இப்போது கோபத்திலிருந்து பயத்திற்கு மாறியது. ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு சந்தனாவிற்கு பின்னால் சென்றவன், நீ நிஜமாவே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டியா என்று கேட்டான். அப்புறம் உன்ன மாதிரி ஒரு முட்டாளை சமாளிக்கிறதுக்கு வேற என்ன பண்றது? ஹரிஷ் திமிராக பதில் சொன்னான். இப்போ கூட நீ அவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணா உனக்கு கம்மியான தண்டனை தான் கிடைக்கும். ஹரிஷ் சொன்னதை கேட்டு அசோக்கின் நெற்றி யோசனையில் சுருங்கியது. ஹரிஷ் இந்த ஏரியாவிற்குள் நுழையும் முன்பாகவே போலீசுக்கு தகவல் கொடுத்தான். ஆனால் அந்த ஏரியாவில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாமல் வீடுகள் இருக்க ஒவ்வொன்றாய் தாண்டி இந்த வீட்டை கண்டுபிடிப்பதற்கு இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. அதனால்தான் அவன் வர கொஞ்சம் லேட்டாகி இருந்தது. நீ பொய் சொல்றேன்னு பச்சையா தெரியுது. அப்புறம் என்கிட்ட தான் ரெண்டு பணைய கைதிகள் இருக்காங்கல்ல, இவங்களை வச்சு ஈஸியாக போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சுக்குவேனே, அசோக் தைரியமாக கூறினான். அதைத்தான் நானும் சொல்கிறேன். ஆனால் அவங்களுக்கு பதிலாக என்ன வச்சுக்கோன்னு சொல்கிறேன். உனக்கு தேவை போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்க ஒரு பணைய கைதி. அது நானாக இருந்தான்னா அவங்களா இருந்தானே? ஹரீஷ் கேட்க அசோக் யோசித்தான். அதே சமயத்தில் அவன் சொன்னதை கேட்டு சந்தனா அதிர்ச்சி அடைந்தாள். ஹரி, என்ன சொல்ற நீ? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ முதல்ல இங்கிருந்து வெளியே போ என்று பதட்டத்துடன் கூறினாள். ஆனால் திலகாவோ, ஏ சந்தனா, அவன் நம்மளை சேவ் பண்ண கரெக்டாக தான் சொல்கிறான், நீ ஏன் வேண்டாங்கிற, அமைதியாரு, ஹரி சொல்றது கரெக்டு தான் என்று சந்தனாவிடம் சொல்ல அவள் தன் அம்மாவை வெறித்து பார்த்தாள். என்ன இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிற, எங்களை காப்பாத்து, வந்து இங்க நில்லு என்று ஹரீஷிடம் அதிகாரமாக கூறினார் திலகா. இதையெல்லாம் அசோக் பார்த்து கொண்டே நின்றான். ஏற்கனவே போலீஸ் சுத்தி வளைத்ததில் அவன் உள்ளுக்குள் பயந்து போயிருந்தான். போலீஸ் இங்கு வரும்பொழுதே ஏஜே குடும்பத்திற்கும் தகவல் கொடுத்து விட்டுதான் வந்தார்கள். ஒரு லேடி அசிஸ்டன்ட் கமிஷனர் முன்னால் வர அவருக்கு கீழ் ஒரு சின்ன போலீஸ் படை வந்தது. அதற்கு பின்னாலேயே அனுராதா பாட்டியும் அந்த ஃபேமிலியின் முக்கிய மெம்பர் சிலரும் வந்து சேர்ந்தார்கள். ஏசி மேடம், நீங்க நிஜமாக தான் சொல்றீங்களா? அசோக் ரொம்ப நல்ல பையன், அவன் இப்படி செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, பாட்டி உறுதியோடு கூறினார். அவரை பார்த்து சிரித்த ஏசி, உங்களுக்கு வேணா இது புதுசாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு இது பழகி போன ஒன்று தான். நீங்கள் நம்பலைனாலும் அதான் நிஜம். எப்பவும் இந்த மாதிரி கிரைமில் ஈடுபடுறவங்க மோஸ்ட்லி உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நல்லவங்க நினைக்கிறவங்க தான். அவங்க பணைய கைதியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹரிஷ் உள்ளே போகிறாரு, அந்த அம்மாவும் பொண்ணும் வெளியே வராங்க என்றார். அதை கேட்ட அனுராதா, அப்படியா, அதுவும் நல்லதுதான், இந்த ஒரு தடவையாவது ஹரிஷால் அவங்க குடும்பத்துக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கட்டும் என்று அலட்சியமாக கூறினார். அதன்பின் சில பல நிமிடங்கள் கழிய ஹரிஷும் அசோக்கும் தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பது பைனாகுலர் வழியாக அவர்களுக்கு தெரிந்தது. திடீரென அங்கே மேலும் பதற்றம் தொற்றிக் கொண்டது. ஓ my God! அப்போது திடீரென்று அந்த ஏசி உணர்ச்சி வசப்பட்டு கத்தினார். ஓ, இப்ப புரியுது, நீ ஹீரோவாகி உன் பொண்டாட்டியை காப்பாற்றணும்னு நினைக்கிற, அதானே? சரி, உன் ஆசையையும் கெடுப்பானே, நீ இப்படி வந்து கையை தூக்கிட்டு நில்லு என்றான். ஏற்கனவே நிலையில்லாமல் அலைபாய்ந்து கொண்டிருந்த அசோக்கின் மனதை ஈஸியாக வசப்படுத்தியிருந்தான் ஹரீஷ். அம்மா ப்ளீஸ், நீங்க வேணா போங்க, அவன் எனக்காக தான் அங்க நிக்கிறான், அவனை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி வர்றது? அசோக் கோபத்துல ஹரி ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்றது? கண்ணீருடன் கூறியவளை கடுப்புடன் பார்த்தார் திலகா. அதான் போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்குவாங்க, அப்படிலாம் அவனை விட்டுற மாட்டாங்க, நீ வா போலாம் கூறிய திலகா சந்தனாவை வலுக்கட்டாயமாக பிடித்து வெளியே இழுத்து கொண்டு வந்தார். அவர்கள் வெளியே வந்ததும் பாட்டியும் மற்ற உறவினர்களும் இருவரையும் சூழ்ந்து நின்றார்கள். திலகா, சந்தனா, உங்க ரெண்டு பேருக்கு ஒன்றும் அடிபடலையே? பாட்டி அக்கறையுடன் விசாரித்தார். அவரை நிமிர்ந்து ஒரு பார்வை பார்த்த சந்தனா, ம் நல்லா இருக்கேன் பாட்டி என்று மட்டும் கூறி முடித்து கொண்டாள். சரி, அப்படின்னா நம்ம கிளம்பலாம், இந்த இடம் ரொம்ப ஆபத்தானது பாட்டி சொல்ல அவர்களுக்கான கார் வந்தது. ஆனா பாட்டி, ஹரிஷ் இன்னும் உள்ள இருக்கான், சந்தனா தவிப்புடன் கத்தினாள். பாட்டி அது காதில் விழாதது போல நிற்க, திலகா, சந்தனா என்னாச்சு உனக்கு? அவன் பாட்டி கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்கிறத மறந்துட்டியா? இப்ப போய் அவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் பாட்டி வீட்டுக்கு பெரியவங்க, அவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. நான் தான் சொல்றேன்ல, போலீஸ் அவன் அப்படிலாம் விட்டுற மாட்டாங்கன்னு என்று எரிந்து விழுந்தார். ஆனா அம்மா, சந்தனா ஏதோ சொல்ல வரும் முன், ஆனாவில்ல ஆவனாவில்ல, முதல்ல கார்ல ஏறு என்று அவளை பிடித்து காருக்குள் திணித்து உட்கார வைத்தார். பக்கத்தில் இருந்த அசிஸ்டன்ட் கமிஷனரை பார்த்த பாட்டி, சரி நாங்க கிளம்புறோம் என்று கூறினார்.
ஏசி அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தார். உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறது உங்க ஃபேமிலி மெம்பர் இல்லையா? அவர் கேட்க, இல்ல, அவனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பாட்டியிடமிருந்து சுருக்கென்று பதில் வந்தது. சந்தனா பாதுகாப்பாக வெளியே போய்விட்டது உறுதியான பிறகு அதுவரை லேசான டென்ஷனுடன் இருந்த ஹரிஷ் இப்போது ரிலாக்ஸாக நின்றான். அவனுடைய ஆட்டிடியூட் மொத்தமாக சேஞ்ச் ஆகி இருந்தது. என்னடா பொண்டாட்டி பாதுகாப்பாக வெளியே போயிட்டான்னு திமிர் காட்டுறியா? இன்னும் என் கையில கத்தி இருக்கு, ஞாபகம் இருக்குல்ல? அசோக் கத்தியை அவன் முன்னால் நீட்டி மிரட்டினான். அவனை பார்த்து ஒரு தினுசாக சிரித்த ஹரிஷ் மேலே தூக்கியிருந்த கைகளை ஃப்ரீயாக கீழே தொங்க விட்டான். பின்பு சடனாக இரண்டு கைகளையும் அசோக்கின் முகத்திற்கு நேராக அவன் நீட்ட, ஏய் என்ன பண்ற? திடுக்கிட்ட அசோக் ஒரு அடி பின்னால் நகர்ந்தான். ஆனால் ஹரிஷோ அவனை எதுவும் செய்யாமல் அந்த ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டை ஸ்டைலாக முழங்கை வரை மடக்கிவிட ஆரம்பித்தான். அதை பார்த்த அசோக்கிற்கு என்ன ரியாக்ட் செய்வதென்றே தெரியவில்லை. கையில் இருந்த கத்தியை இறுக்கமாக பிடித்த அவன், டேய் ஒழுங்க கையை மேலே தூக்கு என்று மிரட்டினான். தூக்க முடியாது, என்ன பண்ணுவ? அசால்ட்டாக கேட்டான் ஹரிஷ். என்னடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி பம்மிக்கிட்டு இருந்த, இப்ப அப்படியே வேற மாதிரி நிக்கிற, யாரா நீ? அசோக்கின் பொறுமை குறைந்து கொண்டே வந்தது. இரு, அதைத்தானே சொல்ல வரேன், அதுக்குள்ள அவசரப்பட்ட இப்படி? அப்போ என் ஒய்ஃப் உன்னோட கஸ்டடியில் இருந்தா, அவளுக்கு ஒன்று நான் என்னால் தாங்க முடியாது, அதனால தான் உன்னை பொறுமையாக டீல் பண்ண. இப்போதான் அப்படி இல்லையே சொன்ன ஹரிஷ் சுற்றுமுற்றும் பார்த்தான். அவனுக்கு பக்கத்திலேயே ஒரு சேர் கிடக்க ஒற்றை கையால் அதை இழுத்து போட்டவன் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்தான். இந்த காட்சியை பைனாகுலர் வழியாக பார்த்த ஏசி சீனே மாறிவிட்டதை பார்த்து ஓ my God என்று மீண்டும் கத்தினார். அவன் செய்வதையெல்லாம் திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்த அசோக்கால் அதற்கு மேல் தன்னை கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியவில்லை. டேய், என்ன என்கிட்டயே படம் காமிக்கிறியா? இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. கத்தியை ஓங்கி ஹரிஷை குத்தப்போனான் அசோக். அப்புறம் அசோக், ஓவர் நைட்ல உன்னோட சொத்தெல்லாம் திவாலாகி இருக்குமே? ஹரிஷ் கேட்க கத்தியை ஓங்கிய அசோக்கின் கை அப்படியே அந்தரத்தில் நின்றது. அது எப்படி உனக்கு தெரியும்? திணறலுடன் கேட்டான் அவன். இதுவரை அசோக் யாரிடமும் இதை பற்றி சொல்லவே இல்லை. கொஞ்ச நேரத்திற்கு முன்பு கோபத்தில் உணர்ச்சி வசப்பட்ட போதுதான் சந்தனாவின் முன்பு உளறியிருந்தான். அப்போது ஹரிஷ் அங்கு வரவில்லை. அசோக் குழப்பத்துடன் அவனை பார்க்க, ராஜேஸ்வரன் ஃபேமிலி இனிமே பிசினஸ் ரீதியாக உன் கூட எந்த கான்டாக்டுமே வச்சுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்களே. ஹரிஷ் அடுத்த கேள்வியை வீச அசோக்கின் கை தானாக கீழே வந்தது. இதுக்கே அசந்து போயிட்டா இப்படி? இனிமேதான் மெயின் பிக்சரே இருக்கு. ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்த ஒருத்தரை நீ ஹர்ட் பண்ணது தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லியிருப்பாங்களே. ஹரிஷ் கேட்டு முடித்ததும் அசோக் பேச முடியாமல் வாயடைத்து நின்றான். அந்த ஒருத்தன் யாருன்னு இதுவரைக்கும் உன்னால் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. நான் பெட் கூட கட்டுறேன், கரெக்டா? கேட்டுவிட்டு ஹரிஷ் புருவத்தை உயர்த்தி காண்பித்தான். அதே நேரத்தில் ஆப்போசிட் பில்டிங்கில் இருந்த ஏசி அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா கிட்னாப்பரை அந்த ஹாஸ்டேஜ் ரொம்ப டென்ஷன் பண்ணுற மாதிரி தெரியுது. எதுக்கும் நீங்கள் ஸ்னைப்பரை கிட்னாப்பரோட காலை பார்த்து குறி வச்சு ரெடியா இருங்க, நான் கையை சச்சா சுட்டுருங்க. ஆமாம், கத்தி முனையில் நின்றுக்கிட்டு இந்த ஹாஸ்டேஜ் எப்படி இவ்வளோ தெனவிட்டா பேசிகிட்டு இருக்காரு? எனக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே சுத்தமாக புரியல, எல்லாமே தலைகீழாக இருக்கு என்றார். மேடம், நாம உள்ளே போக வேண்டாமா? எஸ்ஐ ஒருவர் கேட்க, இப்போதைக்கு வேண்டாம், நாம் ஏதாவது அதிரடியாக செஞ்சு அது ஹாஸ்டேஜ் உயிருக்கு ஆபத்தை மாறிடக்கூடாது. நீங்கள் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. ஆர்டர் போட்ட ஏசி மறுபடியும் பைனாக்குலர் வழியாக அங்கு நடப்பதை பார்க்க ஆரம்பித்தார்.
அவருக்கும் இப்போது அங்கே என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் கியூரியாசிட்டி அதிகமாகி இருந்தது. அவர்கள் பேசியது கேட்கவில்லை என்றாலும் ஹரிஷ் காட்டிய அந்த ஆட்டிடியூட் அவரை ஆச்சரியப்படுத்தியது. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அசோக் ஒரு மாதிரி பதட்டத்துடன் அவனை பார்த்தான். எனக்கு தெரியாம வேற யாருக்கு தெரியும்? ஏன்னா நீ ஹர்ட் பண்ண அந்த ராஜேஸ்வரன் குடும்பத்து வாரிசு நான் தாண்டா. Yes, I am Harish Rajeswaran, the most important member of Rajeswaran family. Harish கம்பீரத்துடன் கூற அசோக்கின் கையில் இருந்த கத்தி நழுவி கீழே விழுந்தது. அந்த குடும்பத்தில் அவனை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படுத்த மாட்டேன் என்று சத்தியம் செய்திருந்த ஹரிஷ் அவன் சபதம் நிறைவேறிய பிறகு இன்று முதன் முறையாக தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படையாக கூறினான். இல்ல, நான் நம்ப மாட்டேன். நீ பொய் சொல்ற, கண்டிப்பா பொய் தான் சொல்ற. இந்த ஓட்ட ஸ்கூட்டர்ல வந்த நீ எப்படி ராஜேஸ்வரன் குடும்பத்தில் ஒரு ஆளா இருக்க முடியும்? அசோக்கிற்கு பதட்டத்தில் குரல் நடுங்க ஆரம்பித்தது. அதை உன்கிட்ட எல்லாம் ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. இருந்தாலும் உனக்காக ஸ்பெஷலாக உனக்கு காமிக்கிறேன் என்றவன் தன்னுடைய மொபைலை எடுத்து அவனுடைய பேங்க் பேலன்ஸை காண்பித்தான். அந்த அக்கவுண்ட் நேமையும் அதிலிருந்த பேலன்ஸையும் பார்த்த அசோக் அப்படியே தளர்ந்து போய் ஹரிஷின் முன் தரையில் மண்டி போட்டான். இது எப்படி நடக்கும்? என் கண்ணையே என்னால் நம்ப முடியல. ஏசி டென்ஷனுடன் கத்த எல்லோரும் அவரை பார்த்தனர். அந்த கிட்னாப்பர் தன்னோட ஹாஸ்டேஜ் முன்னாடி முட்டி போட்டிருக்கான். ஏசி சொல்ல எல்லோரும் என்ன என்று அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு கடத்தல் சம்பவத்தில் இப்படி ஒரு நிகழ்வை அவர்கள் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. அவர்களும் அந்த பைனாகுலரை வாங்கி மாற்றி மாற்றி பார்த்தனர். அங்கு என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று தெரியாததால் அங்கு நடப்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அதே நேரம் ஹரிஷின் முன்னால் மண்டியிட்டு இருந்த அசோக்கிற்கு இந்த உலகமே தலைகீழாக சுழலுவது போல இருந்தது.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.